இன்றைக்கு எண்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் எமது கிராம மக்களை சைவம், சமயம்,
இலங்கையிலே தென் திசை நோக்கி தட்சிணாமூர்த்த வடிவிலே சிவன் வேண்டுவோர் வேண்டியபடி அருள் பாலி.
ஓம் சிவாய நம. எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி எம் குருதேவரை தாழ் பணிந்து உலகெங்கும் வாழும் சிவனடியார்களுக்கும் எனது பக்தி கலந்த வணக்கங்கள். செட்டிபாளையம் சோமகலா நாயகி சமேத சோமநாத லிங்கேஸ்வரர் தேவஸ்தானத்திலிருந்து அவ்வாலயத்தை பரிபாலித்து வருகின்ற திருவருள் சங்கத்தின் தலைவரும் அதன் கீழ் இயங்குகின்ற சமூக நிறுவனங்களின் தலைவரும் என்ற வகையில் உலகெங்கும் வாழும் சிவனடியாளர்களுக்கு எனது பக்தி கலந்த வணக்கங்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். எம் பெருமானின் திருத்தலமானது இந்தியாவிலே இருந்து வந்த ஸ்ரீ சோமேஸ்வர ஆனந்தகிரி சுவாமிஜி அவர்களால் இன்றைக்கு எண்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் எமது கிராம மக்களை சைவம், சமயம், நல்லொழுக்கம், கல்வி ஆகிய பாதைகளில் செப்பனிடுவதற்காக நிறுவப்பட்ட ஒரு திருத்தலமாகும். இத்திருத்தலத்தை அடித்தளமாக கொண்டு எம் மக்களை வழிநடத்தி செல்வதற்கான ஒரு ஊடுகருவியாக திருவள்ளுவர் சங்கத்தை ஆண்களுக்கும் திருவள்ளுவர் மாத சங்கத்தை பெண்களுக்கும் அமைத்திருந்தார் சுவாமிஜி அவர்கள். இச்சங்கங்கள் இவ்விரு சங்கங்களும் ஒன்றாக இணைந்து சமூக பணி, சமய பணியோடு சமூக பணியையும் ஆற்றி வந்தது. அந்த வகையில் எமது எம் பெருமானின் ஆலயம் கடந்த காலங்களில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலையால் சேதமுற்றதை ஒட்டி கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மீள்புணம் நிர்மாணத்திற்காக பாலஸ்தாபனம் செய்யப்பட்டு எம் பெருமானின் அனுக்கிரகத்தோடு இம்மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து எம் பெருமானுக்கான குடமுழு பெருமானின் திருத்தலத்தின் குடமுழுக்குக்கான கிரிகை ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று வருகின்றது.
இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை நீ இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை.
இறைவா. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை.
அந்த வகையிலே முதலிரு நாட்களும் கிரியைகள் முடிந்து ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஆகிய தினங்களிலே எண்ணெய் காப்பு நடைபெற்று வருகின்றது. இதனைத் தொடர்ந்து எதிர்வரும் ஒன்பதாம் தேதி என் பெருமானின் குடமுழுக்கானது பன்னெண்டு மணி மூன்று தொடக்கம் ஒரு மணி வரை உள்ள சுபமுகூர்த்த வேளையிலே என் பெருமானின் அனுக்கிரகத்துடனும் அனு ஆசியுடனும் நடைபெற உள்ளது என்பதை உலகெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் அறிய தருகின்றோம். இக்கும்பாபிஷேக நிகழ்விலே அனைத்து மக்களையும் கலந்து கொண்டு என் பெருமானின் அருள் பெற்றேகுமாறு அன்புடன் வேண்டி நிற்கின்றோம். அது மட்டுமன்றி இத்திருத்தலத்தை இவ் அளவு பொழிந்த திருத்தலமாக மாற்றுவதற்கு நன்கொடைகளை வழங்கிய எமது கிராம மக்கள், அயல் கிராம மக்கள், எமது மாவட்டத்து மக்கள் மட்டுமன்றி இலங்கை பூராவும் வாழும் சைவ பெருங்குடிகள், உலகளாவிய ரீதியில் வாழும் சைவ மக்கள் அனைவருக்கும் எமது ஆலயத்தின் திருவள்ளுவர் சங்க சார்பிலே நன்றிகளையும் பக்தி கலந்த வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். எனவே இந்த இந்த வேளையிலே இக்குடமுழக்கு நிகழ்வில் அனைத்து மக்களையும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதோடு அன்றைய தினம் மட்டுமன்றி எண்ணெய் காப்பு நடைபெறுகின்ற ஏழு எட்டாம் தேதிகளிலும் எம்மக்களுக்கு அன்னதானமும் தாகசாந்தியும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது என்பதை மக்களுக்கு அறிய தருவதோடு அவர்களுக்கு தேவையான சகல வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது என்பதையும் அன்புடன் அறிய தருகின்றோம். மேலும் இந்நிகழ்வில் கலந்து கொள்ளும் அனைத்து அடியார்களும் இவ்வாலய வளாகத்தை சுத்தமாக வைத்திருப்பதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு இவ்வாலயமானது தென் திசை நோக்கிய ஒரு சிறப்பு தலமாகையால் அனைவரும் வந்து இறையருள் பெற்று ஆசி பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சிவாய நம.
பசி வருமே பாண்டி நாட்டினிலே இறைவா. ஆ, ஆ, மசி வருமே பாண்டி நாட்டினிலே, குழலி மணவாளனே உனது வீட்டினிலே.
அனைவருக்கும் அன்பான இறைபக்தி கலந்த வணக்கங்கள். மட்டக்களப்பு செட்டிபாளையம் சிவன் ஆலயத்தின் செயலாளர் என்ற வகையிலே சில கருத்துக்களை பதிவிடலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலே இலங்கையிலே தென் திசை நோக்கி தட்சிணாமூர்த்த வடிவிலே சிவன் வேண்டுவோர் வேண்டியபடி அருள் பாலிக்கும் ஓர் சிவதலமாக செட்டிபாளையம் சிவதலம் விளங்குகின்றது. இவ்வாலயமானது வணக்கத்துக்குரிய சுவாமிஜி சோமேஸ்வரானந்தகிரி சுவாமி அவர்களால் இன்றைக்கு எண்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டு அன்றைய காலப்பகுதியிலே மக்கள் மத்தியிலே புரையோடி போயிருந்த சிந்தனைக்கு பதிலீடாக சிவபெருமானை வணங்கி சிவ வழிபாடுகளை ஊக்கப்படுத்தி இலங்கையிலே குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே சிவ ஆலயம் ஒன்றை நிறுவி அந்த ஆலயத்தின் கூடாக மக்களை நல்வழிப்படுத்தி மக்கள் ஆன்மீக வழியிலுக்கு அப்பால் சமூகத்தை விரும்புகின்ற ஒரு நல்ல பரம்பரையை உருவாக்க வேண்டும், சமூக சிந்தனையுள்ள நேரிய வழியில் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட மக்களை உருவாக்குகின்ற அந்த உயரிய எண்ணத்தோடு இவ்வாலயத்தையும் இவ்வாலயத்தை பரிபாலிப்பதற்காக திருவருள் சங்கத்தையும் நிறுவி மக்களை ஒருநிலைப்படுத்தி இந்த உன்னதமான பணியினை அவர் அன்று விட்டு சென்ற அந்த பணியினை இன்று வரை இடையறாது மக்கள் பின்பற்றப்படுவது இவ்வாலயத்தினுடைய முக்கிய அம்சமாக காணப்படுகின்றது.
மசி வருமே பாண்டி நாட்டினிலே, குழலி மணவாளனே உனது வீட்டினிலே. உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே, உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே, வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ, வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ, இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ. சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ.
பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்ட உன்னை, பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்ட உன்னை, பேசும் தமிழ் அழைத்தும் வாராதிருப்பதென்ன, பேசும் தமிழ் அழைத்தும் வாராதிருப்பதென்ன, இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. தாய்க்கொரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ, அன்னை தமிழுக்கு பழி நேர்ந்தால் உனக்கில்லையோ. வேருக்கு நீரூற்றி விளைக்கின்ற தலைவா.
பெரியோர்களை மதித்தல், கீழ்ப்படிவான எண்ணம், மற்றவர்களுக்கு உதவி செய்தல், ஒற்றுமை, இப்படியான உயரிய பண்புகளை இன்று வரை இந்த ஆலயத்தின் கீழ் இயங்கும் திருவருள் சங்கம் பின்பற்றி வருகின்றது. ஆகவே அன்பார்ந்த அடியார்களே, புகழ்மிக்க இவ்வாலயத்திற்கு வருகை தந்து எம்பெருமானின் அருளை பெற்று ஏகுமாறு உங்கள் அனைவரையும் பக்தி கலந்த ரீதியில் அழைக்கின்றோம். ஓம் நம சிவாய. நன்றி.
இதனுருவான இறையுணர்வு சார்ந்த வெகுவான நிகழ்வுகளை தெரிந்துகொள்ள சிவபூமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் தொடருங்கள்.